வணக்கம் நண்பர்களே. பொய்யான வாக்குறுதியெல்லாம் செய்ய முடியாதெல்லாம் ஏற்கனவே கடன் இருக்குன்னு தெரியும். மேலேயும் கடன் ஆகி போச்சு, ஆட்சி முடிய போகுது. வாக்குறுதியில் அள்ளி தெளித்து எல்லாருக்கும் சக்கட்டு மணிக்கு அப்படியே கிழிச்சிட்ற மாதிரி வந்து உட்காந்து கடைசியில் இந்து விரோதம் ஊழல் தான் மிச்சம். இப்போ அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி பழைய பென்ஷன் தரேன்ட்டு அரசு ஊழியர் ஜனவரி 6ஆம் தேதியிலேருந்து நியூ இயருக்கு அப்புறம் காலவரையற்ற உண்ணாவிரதம் அப்புறம் ஒரு வேலையும் நடக்க போகிறதில்ல. அது காரணம் யார்? இந்த பழைய பென்ஷன் தர ஓட்டு பீச்சை வாங்கி பண்ண திமுக தான் காரணம். இந்த மாதிரி இருக்குது ஊழல். மந்திரியெல்லாம் வந்து இருக்கா, இடி கேட்டே இருக்கான், எஃப்ஐஆர் பண்ண மாட்டேறான். அதே மாதிரி போன பொங்கலுக்கு அப்போ பிகினிங் 2021 5000 கொடுக்கணும் இதே ஸ்டாலின் சொன்னா அப்படி எதிர்கட்சியில். இப்போ எடப்பாடி நீ சொன்னதை நீ இப்போ கொடுங்கிற. இதே இந்த 25 பொங்கலுக்கு ஒன்றுமே தரல. அப்போ இஞ்சி போனால் அந்த 1000 1000 2000 தான் சேர்ந்து வரும். அது கூட முடியுமான்னு தெரில. கை விரிக்கிறாங்க அலுவலர்கள், பணம் இல்லை. ப்ளஸ் அவங்க செய்ய தயாரான்னு தெரில. அவங்க வாக்குறுதி ஒன்று நிறைவேற்றலை. கரெக்டாக வைப்பாங்க. நீ ஒரு கட்சியில் போய் உட்கார்ற மக்கள் ஓட்டு வாங்கி அதிகாரி தெரியுமில்ல, அவன் தான் காலங்காலமாக அங்கே இருக்கிறவன். யார் வரக்கூடாது? அவங்க ஒருத்தர் ஊழியர் வேலை பார்த்தா ஒய்ஃபு 2 பசங்களாக இருப்பாங்களே, கணக்கு பண்ணால் 12 லட்சம் எம்ப்ளாயினா என்னாச்சு? அதே 60-70 லட்சம் ஓட்டு வரும், சொந்தக்காரர் இருப்பாங்க. ஸோ முடிஞ்சு போச்சு. அந்த யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர் விஜய்கிட்ட போவான். அப்புறம் அண்ணாமலை வந்து இப்போ கூட்டணிக்கு பண்ணால் தான் இந்தியாவுக்கு அண்ணாமலைனால தான் வரும். திருப்பி திருப்பி அதான் சொல்கிறது. அதை புரிஞ்சுட்டாங்க. இப்போ லைம் லைட்டில் வராரு. ஒன்று சரி, இதுதான் எப்படின்னா நவோதயா பள்ளின்னு எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. கேரளா இவங்க சோகால்டு கம்யூனிஸ்ட் உட்பட இங்கேயும் கொண்டுறல. அவன் எல்லாத்தையும் பயன்படுத்திப்பான் கேரளாக்காரன். இவன் வந்து நவோதயா பள்ளி ஏன் வேண்டாங்கிற, ஹிந்தி வந்து படிக்காதுன்னா இவன் ஸ்டாலின் பொண்ணோட பள்ளிக்கூடத்துல ஹிந்தி இருக்குது. அப்போ ஏன் இது வேண்டாங்கிறாங்கன்னா, இப்போ என்ன காரணம்னா அது வந்தாக்கா இவங்களுக்கு வியாபாரம் போயிடும். இப்போ நீட்டுக்கு ஏன் எதிர்க்கிறான் இவங்க? இந்த கொள்ளையடித்த பணத்தில் டாக்டர் இது இப்போ மருத்துவக் கல்லூரி கட்டியிருக்கும், எல்லா மந்திரி கையிலையும் இருக்குது. அதில் சம்பாதிச்சு இவங்க கொடுப்பான் அறிவாளி. அது இல்லை கெட்டு போகுன்றனால வேறு நல்ல எண்ணம்லாம் கிடையாது நீட்டு வேண்டாங்கிறது. இப்போ ஏற்கனவே நிறையா இப்போ சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டே இருக்காங்க இந்த நீட்டு சம்மந்தமானதெல்லாம் வரும்போது. ஏன் அப்படி தைரியம் வந்தால் சுப்ரீம் கோர்ட் போக வேண்டியதானே? இப்போ ஆனாலும் பட்ட அந்த கவர்னரே வந்து வேந்தராக இருக்கிறேன்னு சொல்லி அதுலேயே மூக்கோடப்பட்டாச்சு. 14 கேள்வி ஜனாதிபதி கேட்டு அதே தான் போக மாட்டாங்க. அது போச்சுன்னா அதோடு முடிஞ்சிடும் அரசியல். சுப்ரீம் கோர்ட் போச்சுன்னா சும்மா இங்கே இருக்கப்பா இங்கே தான் எல்லாம் பேசுறது. அங்கே 8 16 போய் நிர்மலா சீதாராமன் எல்லாரும் முன்னாடி அப்படி மடிஞ்சு உட்காருவானுங்க. நோட்டு சூட்டு இந்த சீட்டு நுனியில். இங்கே தான் அவ்வளோ வாய் எல்லாம் ஆச்சா. இது நம்ம தான் யோசிக்கணும். இந்துக்கள் ஒருங்கிணையணும். அந்த திருப்பமன்றத்தை வேலை காட்டுறான். இந்துக்கள் ஒருங்கிணையணும். நன்றி.